Fractional shares என்ன? காசு கம்மியாக இருந்தாலும் கூகுளில் ஓனர் ஆகலாம்.
எப்படி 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 எப்படி?
எப்படின்னு சொல்கிற வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலன்னா பண்ணிடுங்க. US stock market and tech news வார வாரம் வந்து உங்களுக்கு சேரும். ஃப்ராக்ஷனல் ஷேர்ஸ்னால் என்ன? What is it? Matter ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ ஒரு பெரிய பீட்சா விலை 20,000ன்னு வைங்க. நம்மக்கிட்ட 500 ரூபா தான் இருக்குது. முழு பீட்சா வாங்க முடியாதுன்னு, ஆனால் ஒரு ஸ்லைஸ் 500 ரூபாய்க்கு வாங்கலாம்ல. அதே கான்செப்ட் தான் இதுவும். அமெரிக்காவில் ஒரு அமேசான் ஷேர் வந்து 15,000. நம்மக்கிட்ட 15,000 இல்லைன்னா கூட 10,000 இருக்குன்னா அதுக்கான ஷேர்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். Which means 0.1% வாங்கிக்கலாம்.
இது நல்லா இருக்கு.
இந்தியர்கள் எப்படி இதை வாங்கலாம், how to by? ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கோங்க.
இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும்.
இந்தியாவில் இருக்கிற ரிலையன்ஸ், டாடா ஷேர்ஸ் இப்போதைக்கு இப்படி உடச்சி வாங்க முடியாது. இந்தியன் மார்க்கெட்டில் முழு ஷேராக தான் நீங்கள் வாங்கணும். ஆனால் நீங்கள் இந்தியாவில் இருந்துக்கிட்டே US stocks, Apple, Tesla, Microsoft போன்ற யூஎஸ் ஸ்டாக்ஸை நீங்கள் வாங்கலாம். அதுக்கான ஆப்ஸும் இருக்குது. இப்போ நீங்கள் க்ரோ, ஐஎன்டி வெஸ்ட் அந்த மாதிரியான ஆப்ஸில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் நிறைய போலி ஆப்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
Be careful.
Fractional ஷேர்ஸ்னால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் பிரச்சனை இல்லை. கையில் காசு இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தட்டி கழிக்க தேவையில்லை. இருக்கிற காசை வச்சு நீங்கள் கூகுள் கம்பெனியில் கூட ஒரு பார்ட்னர் ஆகிடலாம். ரிஸ்க் கம்மி, டைவர்சிஃபிகேஷன் சொல்லுவோம். உங்ககிட்ட 5,000 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரே கம்பெனியில் போடாமல் ஆயிரம் ஆயிரமாக 5 கம்பெனியில் போடலாம். ஒரு கம்பெனி சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலைனாலும் மீதி 4 கம்பெனி உங்களை காப்பாற்றும். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நம்ம லேண்ட் ஆர் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தாங்க. எல்லாத்துலேயுமே ரிஸ்க் இருக்குது. எப்படி நீங்கள் கோல்டு தரத்தை செக் பண்ணி ஒரு நல்ல பிராண்டட் ஷாப்பில் வாங்குறீங்களோ, ஒரு லேண்டு வாங்கும்போது அதோட டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி எந்த ஸ்டாக் வாங்கணும், எங்கே வாங்கணும், மெயினாக எதுக்காக வாங்கணும், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணிட்டு வாங்குங்க. Happy investing. US stock மார்க்கெட்டில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஸ்டாக் பற்றி உங்களுக்கு தெரியணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுறேன். அது எந்த டூல்ஸில் பண்ணணுன்றதும் சொல்கிறேன்.